நாம் எல்லாம் இந்த அளவுக்கு உயர்ந்து வருவதற்கும் எமது அந்தஸ்திலே உயர் அடைவதற்கும் சமூகத்திலே நாம் மதிப்புள்ளவர்களாக ஆகி விடுவதற்கும் காரணமாக இருந்தவர்கள் தான் எமது பெற்றோர்கள். பெற்றோர்கள் என்பது சகோதரர்களே, இவர்கள் இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம். அல்லாஹ் இந்த பாக்கியத்தை சிலர்களுக்கு கொடுத்திருக்கிறான், சிலர்களுக்கு சிலர்களுடைய பெற்றோர்கள் மன்னரிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். யார் யாருடைய பெற்றோர்கள் எல்லாம் உயிரோடு இருக்கிறார்களோ அவர்கள் பாக்கியசாலி. மறந்துவிடக் கூடாது. எங்கட சுவர்க்கம் எங்க இருக்குது என்றால் தாயின் காலடியில் இருக்கிறது. ஒரு ஆணை பார்த்து இஸ்லாம் சொல்லுகிறது, ஆணே உனக்கு சுவர்க்கம் வேணுமா? உன்னுடைய சுவர்க்கம் உனது தாயின் காலடியிலே, காலடிக்கு கீழால் இருக்கிறது. அப்படி என்றால் தாயின் திருப்பொருத்தத்திலே, தாயுடைய உள்ளத்தின் சந்தோஷத்திலே இவருக்கு சுவர்க்கத்தை அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கிறான். ஒரு பெண்ணை பார்த்து இஸ்லாம் சொல்லுகிறது, பெண்ணே உனக்கு இங்க சுவர்க்கம் என்று தெரியுமா? உனக்குரிய சுவர்க்கம் உன்னுடைய கணவனின் திருப்பொருத்தத்திலே உனக்கு சுவர்க்கம் இருக்கிறது. ஆணே உனக்கு சுவர்க்கம் தாயின் காலடிக்கு கீழால் உனக்கு சுவர்க்கத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, பெற்றோர்கள் என்பவர்கள் சமூகத்திலே அவர்கள் மதிக்கப்படக்கூடியவர்கள். எதை இழந்தாலும் அதை நாம் எடுத்துக்கொள்ள முடியும். பெற்றோர்களை இழந்தால் எடுத்துக்கொள்ள முடியாது சகோதரர்களே. அவ்வளோ பாக்கியசாலிகள் அவர்கள். பணிவுடை செய்வதற்கு மிகவும் பாக்கியவானவர்கள் அவர்கள். குர்ஆன் சில விடயங்களை பேசுகின்ற பொழுது ஜோடு ஜோடாகத்தான் பேசும். மூன்று விடயங்களை சொல்றான், ஆறு விடயத்தை ரெண்டு ரெண்டாக சேர்த்து தான் அதிகமான குர்ஆனுடைய ஆயத்தில நீங்க பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஹாபிஸ்மார்கள் இருக்கிறாங்க, கேட்டு பார்த்தா விளங்கும். உலமாக்கள் இருக்கிறார்கள்.
குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுகிறான், அனிஅபுதுல்லாஹ், ஸலா என்ற வார்த்தை அல்லாஹ் பாவிக்கிறான். அகீமு ஸலா வ ஆத்து ஸக்கா. எங்கெல்லாம் அல்லாஹ் தஆலா தொழுங்கோ என்று பேசுகிறானோ அந்த இடத்திலே சொல்லுவான் ஜக்காத்தையும் கொடுத்துக் கொள்ளுங்கள். தொழுகையோடு சேர்த்து ஜக்காத்தை கூறுவார். இது அல்லாஹ் அதிகமான ஆயத்துகள்ல சேர்த்து தான் சொல்லுவான். அகீமு ஸலா வ ஆத்து ஸக்கா, இப்படித்தான் பேசுவான் அல்லாஹ். தொழுங்கோ, அடுத்தபடியாக ஜக்காத்தை கொடுங்க என்று தொழுகையோடு சேர்த்து ஜக்காத்தை சொல்லுவான். அடுத்த விடயம் அல்லாஹு தஆலா அத்தீஉல்லாஹ், எங்கெல்லாம் அல்லாஹ்வுக்கு நீங்கள் வழிபடுங்கோ என்று சொல்லுகிறானோ வ அத்தீஉர் ரசூல், அடுத்த கட்டளையாக அல்லாஹ் சொல்லுவான், அடுத்த ஆயத்தாக அடுத்த சொல்லாக சொல்லுவான், ரசூலுக்கு கட்டுப்படுங்க. அத்தீ அல்லாஹ் என்று பாவிக்கிறானோ அடுத்ததாக பாவிப்பான் வ அத்தீஉர் ரசூல். அல்லாஹுக்கு மாத்திரம் கட்டுப்பட்டு போதாது, நீங்கள் கட்டுப்படுவது அல்லாஹுக்கும் அவனினால் அனுப்பப்பட்ட தூதருக்கும் கட்டுப்பட வேண்டும். இந்த ரெண்டையும் அல்லாஹ் சேர்த்து சேர்த்து தான் சொல்லுவான் குர்ஆன்ல. அடுத்த விடயம், மூன்றாவது விஷயம் குர்ஆன்ல பார்க்கக்கூடியதாக இருக்கும், அனிஷ்குருலி, எனக்கு நன்றி செலுத்துங்கோ என்று அல்லாஹ் எங்க பாவிக்கிறானோ, ஷுக்குர் நன்றி என்று இறைவன் எங்கெல்லாம் பாவிக்கிறானோ அடுத்தபடியாக பாவிப்பான் வலிவாலிதை, உன்னை பெற்று வளர்த்து இந்த நிலைமைக்கு ஆளாக்கிய உன்னுடைய பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்துங்கோ. சுபஹானல்லாஹ். நன்றி என்ற வார்த்தையோடு ரப்பு சொல்லுகிறார், உன்னை நான் மனிதனாக உலகத்துல படைத்திருக்கிறேன், ஒரு முஸ்லிமாக படைத்திருக்கிறேன், எந்த ஒரு விதமான குறையும் இல்லாமல் உன்னை படைத்திருக்கிறேன். எத்தனையோ பேர்களை பார்த்தால் வைத்தியசாலையிலே கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், ஒழுங்கான முறையிலே சாப்பிட்டுக் கொள்ள முடியாது, தொண்டையிலே ஒரு ஓட்டையை போட்டு குழாயின் மூலமாக அதுவும் ருசியான சாப்பாடு சாப்பிட முடியாது கரைத்து ஊத்துகிறார்கள், அதுவும் அளந்து அளந்து ஊத்துகிறார்கள். மௌத்தை மரணத்தை அங்கே கணக்கு பார்த்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ பேர்கள் ஒழுங்கான முறையிலே மலம் சலம் கூட கழித்துக் கொள்ள முடியாத ஒரு நிலைமையில் இருக்கிறார்கள்.
ஆனால் நீனும் அழகான முறையிலே மலத்தை சலத்தை கழித்துக் கொண்டிருக்கிறாயே. இது எல்லாத்தையும் விடவும் உன்னை ஒரு முஸ்லீமாக நான் படைத்திருக்கிறேன், இஸ்லாத்தை உனக்கு தந்திருக்கிறேன். அதனால் அனிஷ்குரு லீ, எனக்கு நீ நன்றி செலுத்து என்று அல்லாஹ் சுக்குர் என்ற வார்த்தையை பாவிக்கிறார். வலிவாலிதை, உன்னை பெற்று வளர்த்து.